அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே நாளில் எட்டாயிரத்தி எழுநூற்றி சொச்சம் கேஸுகள் வந்து ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு சாரதிகளுக்கு எதிராக. உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த நான் ஒரு செய்தியில் வந்து, அதாவது எங்களுடைய இலங்கையுடைய தலைமை போலீஸ் காரியாலயத்தில் இருந்தது, அதாவது ஐஜிபியின் ஊடாக வழி நடத்தப்படுகிற இலங்கை பூராகவும் வருகிற புத்தாண்டை முன்னிட்டும் இப்போ போக்குவரத்தில் நடைபெற இந்த விபத்துக்களை குறைக்கும் முகமாக நிறைய போலீஸ் அதிகாரிகள் வந்து களத்தில் இறக்கப்படுறாங்க. சோதனைகளுக்கு வாகனங்களை பரிசோதிக்கிறது, மற்றது அடுத்த கட்டமாக மக்கள் கையில் வாட்ஸ்அப் நம்பர்களை கொடுத்து அதனூடாக ஆதாரங்களை சமர்ப்பிக்கிற முறை திட்டம் வந்து அறிமுகப்படுத்தி அது நடைமுறையில் இருக்கைக்குள்ள இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நள்ளிரவு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டாயிரத்தி எழுநூற்றி சொச்சம் கேஸுகள் வந்து ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. நாங்கள் சொல்லுவோம், தடவை கூட கொடுத்தாங்க, தண்ட பணம் எடுத்தாங்க, கோர்ட்ஸுக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லி இந்த விஷயங்கள் இதில் உள்ளடங்கும். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி அறுபது சொச்சம் பேரை வந்து கைது செய்திருக்காங்க. அதி அதி தீவிரமான பிரச்சனைகளை வச்சுக்கொண்டு இருநூற்றி அறுபத்தேழு பேரை இந்த சட்டத்துக்குள்ள கைது செய்திருக்காங்க. உண்மைக்கும் இலங்கையை வந்து ஒரு நாளில் வந்து துடைச்சி எடுத்திருக்காங்க. இவ்வளவு காலம் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் டிராஃபிக் போலீஸுக்கு கொடுத்த அதிகாரம் கொஞ்சம் குறைச்சதன் காரணமாக மறைமுகமாக இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும். ஏற்கனவே செய்திகள் மூலம், அதாவது ஐஜிபி பிரியந்த வீரசூரிய வந்து இந்த விஷயத்தை வந்து இலங்கை பூராம் இருக்கிற போலீஸ் திணைக்களத்தையும் தாண்டி செய்தி வழியாக எல்லாருக்கும் அறிவிச்ச ஒரு விடயம், இப்படி ஒரு சோதனை நடக்க போது எல்லாரும் வந்து வீதி போது போக்குவரத்தில் வந்து பாதுகாப்பாக பயணிக்கணும், மற்றவங்களையும் சேஃப் பண்ணணும்னு சொல்லி. ஆனால் இந்த ஒரு நாளைக்குள்ள இலங்கையில வந்து போக்குவரத்து குற்றத்துக்காக எட்டாயிரத்தி எழுநூற்றி சொச்சம் பேர் வந்து கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. லீகல் ஆக்ஷனுக்கு வந்து பதிவு பதிஞ்சிருக்காங்க போலீஸ் போலீசாரனால. அப்போ பாருங்க எவ்வளோத்துக்கு இந்த போக்குவரத்து விதிமுறைகளை வந்து கடைபிடிக்கிறாங்கன்னு சொல்லி. அதோடு சேர்த்து இருநூற்றி அறுபத்தோரு பேர் தீவிரமான குற்றம் என்று சொல்லி, அதாவது மிகப்பெரிய பாரிய அளவில் அல்லது மிகப்பெரிய குற்றத்தை வந்து புரிஞ்சிருக்காங்க இந்த போக்குவரத்து ரீதியாக என்று சொல்லி அவங்கள கைது செய்து நடவடிக்கை வந்து ஒரு நாளைக்குள்ள மேற்கொள்ளப்பட்டிருக்கு. எனவே மக்களாகிய நீங்கள் இது வந்து இன்றைக்கு மட்டுமில்லை, ஒரு நாள் மட்டுமில்லை, எதிர்வரும் இந்த புத்தாண்டு தினம் முடியும் வரைக்கும் இது நடைமுறையில் இருக்கும். இது வந்து சக்சஸாக அமைஞ்சுன்னு சொன்னால், அதாவது உங்களுக்கு தெரியும் நாளாந்தம் ஆக்சிடென்ட் நடந்து உயிர்கள் பறி போகிறது, அங்கவீனம் உறவர்கள் நிறைய பிரச்சனைகள் வாருது. ஸோ அந்த வகையில் இது சக்ஸஸ் ஆகிட்டுன்னு சொன்னால், இந்த குறிப்பிட்ட காலப்பகுதிகளில் வந்து நார்மலாக நடக்கிற விபத்துகளை விட இந்த காலப்பகுதியில் குறைஞ்சிட்டுன்னு சொன்னால் இது கண்டினியூவாக நடக்கலாம். பொறுத்து வந்து பார்ப்போம் இலங்கை அரசாங்கம் என்ன முடிவெடுக்கும் இது தொடர்பாகன்னு சொல்லி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.